வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியிட்டிருக்காங்க, எடுத்துக்கொள்ளவும். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, control பேனலில் தெர்மல் ஓவர்லோட் ரிலேயின் செயல்பாடு என்ன? சர்க்யூட் ஆன் ஆஃப் சுவிட்சின் செயல்பாடு, எர்த்து பழுதிலிருந்து சர்க்யூட்டை பாதுகாத்தல், டைம் டிலே அடிப்படையில் சர்க்யூட்டை கண்ட்ரோல் செய்தல், அதிக வெப்பம் மற்றும் லோடிலிருந்து மோட்டாரை பாதுகாத்தல். ஆன்சர் அதிக வெப்பம் மற்றும் லோடிலிருந்து மோட்டாரை பாதுகாத்தல். ரெண்டாவது கொஸ்டின், கண்ட்ரோல் சர்க்யூட்டின் வோல்டேஜ் மற்றும் கான்டாக்டர் பவர் எவ்வாறு தேர்வு செய்யப்படுகிறது? சப்ளை வகையின் அடிப்படையில், சப்ளை வோல்டேஜ் அடிப்படையில், என்விசி ரேட்டிங் அடிப்படையில், எம்சிபி ரேட்டிங் அடிப்படையில். ஆன்சர் என்விசி ரேட்டிங் அடிப்படையில். மூணாவது கொஸ்டின், கான்டாக்டரை தேர்வு செய்வதற்கான அடிப்படை என்ன? சப்ளை வகை, இணைக்கப்படும் லோடு வகை, சப்ளை வோல்டேஜ் மற்றும் லோடு, கான்டாக்டர் அமைக்கப்படும் இடம். ஆன்சர் சப்ளை வோல்டேஜ் மற்றும் லோடு. நான்காவது கொஸ்டின், கான்டாக்டரில் உள்ள கான்டாக்டுகள் செயல்பாட்டிற்காக எவ்வாறு நகர்த்தப்படுகின்றன? கை இயக்கத்தின் மூலம் நிலையை மாற்றுதல், லிவர் மெக்கானிசம், மின்காந்தம் மூலம் இயக்கப்பட்டு அதன் நிலையை மாற்றுதல், பைமெட்டாலிக் ஸ்ட்ரிப் பயன்படுத்துவதன் மூலம் அதன் நிலையை மாற்றுதல். ஆன்சர் மின்காந்தம் மூலம் இயக்கப்பட்டு அதன் நிலையை மாற்றுதல். Open frame bimetallic adjustable thermostat கான்டாக்டர்களை உருவாக்க எந்த மெட்டீரியல் பயன்படுத்தப்படுகிறது? வெள்ளி, தாமிரம், பித்தளை, அலுமினியம். ஆன்சர் வெள்ளி. ஆறாவது கொஷின், எந்த போர்டின் முன் மற்றும் பின் பக்கங்களில் அணுக முடியும்? சுவிட்ச் board, panel board, danger board, main board, main சுவிட்ச் போர்டு. ஆன்சர் சுவிட்ச் போர்டு. ஆறாவது கொஸ்டின், கண்ட்ரோல் பேனல்களில் கண்ட்ரோல் டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கப்படுவது ஏன்? பவர் சர்க்யூட்டுக்கு வோல்டேஜை ஸ்டெப் அப் அல்லது ஸ்டெப் டவுன் செய்தல், ஆக்சிலரி சர்க்யூட்டை இயக்குவதற்கு, ரேட்டட் மெயின் சப்ளை வோல்டேஜ் அளவை தொடர்ச்சியாக பராமரித்தல், ஓவர் வோல்டேஜ் பழுதிலிருந்து கண்ட்ரோல் எலமெண்ட்டை பாதுகாக்க. ஆன்சர் ஆக்சிலரி சர்க்யூட்டை இயக்குவதற்கு. ஏழாவது கொஷின், தொழிற்சாலை ஒயரிங்கில் சுவிட்ச் போர்டுகளின் முன்பகுதியில் உபகரணங்கள் அமைக்கப்படுவது ஏன்? எளிதான இயக்கத்திற்கு, ஷார்ட் சர்க்யூட்டை தவிர்ப்பதற்கு, அடிக்கடி சப்ளையை சரிபார்ப்பதற்கு, பராமரிப்பின் போது நேரடி தொடர்பை தவிர்ப்பதற்கு.
ஆன்சர் பராமரிப்பின் போது நேரடி தொடர்பை தவிர்ப்பதற்கு. எட்டாவது கொஷின், பெயர் அடையாள போர்டுகள் பேனலில் எவ்வாறு பொருத்தப்படுகின்றன? பேஸ்டட், ரிவிட்டட், ஸ்க்ரூட், பிரேசிங் அல்லது சால்டர்டு. ரிவிட்டட். Answer riveted. ஒன்பதாவது கொஸ்டின், பேனல் அல்லது சுவிட்ச் போர்டின் முன்புறம் தேவைப்படும் குறைந்தபட்ச இடைவெளி அளவு என்ன? Point five metre, point six metre, point eight metre, one metre. Answer one metre. பத்தாவது கொஷின், பேனல் போர்டின் உள் இன்சுலேஷன் இல்லாத கடத்திகளுக்கு இடையே தேவைப்படும் குறைந்தபட்ச இடைவெளி அளவு என்ன? ஒரு சிஎம், ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர். ஆன்சர் ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். பதினோராவது கொஷின், பேனல் போர்டில் முன்னுரிமை கொடுத்து வழக்கமாக செய்யப்படும் சோதனை என்ன? மெயின் பவர் காண்டக்டர்களின் நிலை, இன்சுலேஷன் ரெசிஸ்டன்ஸ் மற்றும் எர்த் கண்டினியூட்டி, எம்சிபி இணைப்பு, ஃபில்டர் மற்றும் cooling fan. Answer insulation resistance மற்றும் எர்த் கண்டினியூட்டி. பன்னெண்டாவது கொஷின், எந்த இடத்திற்கு ட்ரீ சிஸ்டம் ஒயரிங் மிகவும் பொருத்தமானதாகும்? குடோன் ஒயரிங், தொழிற்சாலை ஒயரிங், அடுக்குமாடி கட்டிடம், வீட்டு ஒயரிங். ஆன்சர் அடுக்குமாடி கட்டிடம். ஏன் அடுக்குமாடி கட்டிடங்களுக்கு ட்ரீ சிஸ்டம் ஒயரிங் மிகவும் பொருத்தமானதாகும்? குடோன் ஒயரிங் எளிதாக லோடை பேலன்ஸ் செய்ய முடியும், நிலையான லோடு பகிர்மானம், பல ஃபியூஸ்கள் அமைக்கப்பட்டுள்ளதால் எளிதாக பழுதை கண்டறியலாம். ஆன்சர் பல ஃபியூஸ்கள் அமைக்கப்பட்டுள்ளதால் எளிதாக பழுதை கண்டறியலாம். பதினான்காவது கொஷின், எந்த வகை ஒயரிங் சிஸ்டத்துக்கு ஃபியூஸுடன் கூடிய சிறப்பு ரிங் மெயின் சாரி எந்த வகை ஒயரிங் சிஸ்டத்துக்கு ஃபியூஸுடன் கூடிய சிறப்பு வகை சாக்கெட் அல்லது பிளக்கானது தேவைப்படுகிறது? Ring main system, distribution board system, junction பாக்ஸிலிருந்து looping எடுத்தல், tree system. Answer ring main system. பதினைந்தாவது கொஷின், ஒரு சப் சர்க்கியூட்டில் ஒவ்வொரு உபகரணத்துக்கென தனிப்பட்ட ஃபீஸ் டேஷில் அமைக்கப்படுகிறது. Looping system, tree system, ring system, distribution system. Answer distribution system. பதினாறாவது கொஷின், வீட்டு மின் அமைப்புகளில் லைட் மற்றும் ஃபேன் சர்க்கியூட்டுகளை நிறுவும் போது அதை டேஷ் கட்டுப்படுத்த வேண்டும். எண்ணூறு வாட்ஸ் பத்து லைட் மற்றும் ஃபேன் பாயிண்ட்டுகளுக்குள், எண்ணூறு வாட்ஸ் இரண்டு அவுட்லெட்டுகள், முந்நூறு வாட்ஸ் பத்து லைட் மற்றும் ஃபேன் பாயிண்ட்டுக்குள், மூணாயிரம் வாட்ஸ் இரண்டு அவுட்லெட்டுக்குள். ஆன்சர் எண்ணூறு வாட்ஸ் பத்து லைட் மற்றும் ஃபேன் பாயிண்ட்டுக்குள். பதினேழாவது கொஸ்டின், லைட்டிங் சர்க்கியூட்டில் பயன்படுத்தப்படும் காப்பர் ஒயர் அளவு என்ன? One square mm, one point five square mm, two point five square mm, four square mm. Answer one square mm. பதினெட்டாவது கொஸ்டின், லைட்டிங் சர்க்கியூட்டில் பயன்படுத்தப்படும் அலுமினிய ஒயரின் அளவு என்ன? One square mm, one point five square mm, two point five square mm, four square mm. Answer one point five square mm. பத்தொன்பதாவது கொஸ்டின், பவர் ஒயரிங்கில் காப்பர் கண்டக்டர்களின் குறுக்குவெட்டு பரப்பு டேஷ் அளவுக்கு குறைவாக இருக்கக்கூடாது. Point five mm square, one point one five mm square, one point five mm square, two point five mm square. Answer two point five mm square. இருபதாவது கொஸ்டின், I S பரிந்துரைப்படி சுவிட்சுகள் தரைத்தளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட உயர அளவுக்கு கீழாக பொருத்தக்கூடாது. அந்த குறைந்தபட்ச உயரம் என்ன? ஒரு metre, one point three metre, two metre, two point four metre. Answer one point three metre. இருபத்தி ஒன்று, சுவிட்ச் போர்டின் அடிப்பக்கத்திற்கும் தரைக்கும் இடையே உள்ள அளவு டேஷுக்கு குறைவாக இருக்கக்கூடாது. தொள்ளாயிரம் எம்எம், ஆயிரத்தி இரநூறு எம்எம், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது எம்எம், ஆயிரத்தி ஐநூறு எம்எம். ஆன்சர் ஆயிரத்தி ஐநூறு எம்எம். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், லைட்டிங் ஃபிட்டிங் ஆனது தரையிலிருந்து டேஷ் அளவுக்கு குறையாமல் உயரத்தில் பொருத்தப்பட வேண்டும். Two point two M, two point two metre, two point one five metre, two point one one zero metre. Answer two point two five metre. இருபத்தி மூணாவது கொஸ்டின், சீலிங் ஃபேன் அல்லது தரையிலிருந்து டேஷ் உயரத்தில் பொருத்தப்படுகிறது. Two point seven five metre, two point four four metre, one point five two metre, two point one three metre. Answer two point seven five metre. இருபத்தி நாலாவது கொஷின், குளியல் அறையில் சாக்கெட் அவுட்லெட் அமைக்கப்படுவதற்கு பரிந்துரைக்கப்பட்ட குறைந்தபட்ச உயர அளவு என்ன? நூற்றி முப்பது சென்டிமீட்டர், நூறு சென்டிமீட்டர், நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர், நூற்றி எண்பது சென்டிமீட்டர். ஆன்சர் நூற்றி முப்பது சென்டிமீட்டர். இருபத்தைந்தாவது கொஷின், பிஸ் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணின் படி டிஸ்ட்ரிபியூஷன் போர்டானது தரையிலிருந்து டேஷ் அளவுக்கு மேல்படாத உயரத்தில் பொருத்தப்பட வேண்டும்.
மூணு mm, two point five metre, two metre, one point five metre. Answer two metre. இருபத்தி ஆறாவது கொஷின், என்இ கோடிங் செயல்முறை மற்றும் ஐஇ விதிகளின்படி எனர்ஜி மீட்டர் பொருத்தப்பட வேண்டிய குறைந்தபட்ச உயரம் என்ன? Point five metre, one metre, one point five metre, two metre. Answer one metre. இருபத்தி ஏழாவது கொஷின், ஐஇ விதிப்படி எனர்ஜி மீட்டர் எந்த நிலையில் பொருத்தப்பட வேண்டும்? முப்பது டிகிரி சரிவு நிலையில், நாற்பத்தைந்து டிகிரி சரிவு நிலையில், செங்குத்து நிலையில் மட்டும், எந்த நிலையிலும். ஆன்சர் செங்குத்து நிலையில் மட்டும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.